மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தை உட்கொண்ட இருபத்தி மூன்று குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் இந்திய அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதை தயாரித்த ஸ்ரேசன் பார்மாசூட்டிகல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதன் சென்னையில் வைத்து இரவோடு இரவாக அதிரடியாக கைது செய்யப்பட்டார். இருமல் மருந்தில் விஷத்தன்மை வாய்ந்த டைஎத்திலீன் கிளைக்கால் என்ற ரசாயனம் கலந்திருந்ததே உயிரிழப்பிற்கு காரணம் என தெரியவந்தது. இந்நிலையில் தமிழக அதிகாரிகளின் அலட்சியமே குழந்தைகளின் உயிரிழப்பிற்கு காரணம் என மத்திய மருந்து ஒழுங்குமுறை ஆணையம் குற்றம் சாட்டியுள்ளது. தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனம் தயாரித்த இருமல் மருந்து கொண்ட இருபத்தி மூன்று குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் மத்திய மருந்து தர கட்டுப்பாடு அமைப்பு விசாரணை நடத்தியது. அதன் முடிவில் மாநில மருந்து கட்டுப்பாட்டாளரின் அலட்சிய போக்குதான் இந்த பெரும் துயரத்திற்கு வழிவகுத்தன என கண்டறியப்பட்டுள்ளது. மாநில மருந்து ஒழுங்குமுறை ஆணையம் விதிகளை புறக்கணித்து மத்திய ஆணையத்தின் பரிந்துரைகளின்படி செயல்பட தவறிவிட்டது என்றும் இருமல் மருந்து உற்பத்தியாளருக்கு எதிராக அவர்கள் சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் சரியான மேற்பார்வையின் மூலம் மருந்து நிறுவனங்கள் பராமரிக்கப்படவில்லை என்றும் ஆணையம் குற்றம் சாட்டியுள்ளது. தமிழக அதிகாரிகளின் அலட்சிய போக்கின் விளைவாகவே விஷத்தன்மை கொண்ட இருமல் மருந்து சந்தைக்கு வர காரணமாக இருந்தது என மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு கருத்து தெரிவித்துள்ளது. சி டி எஸ் சி ஓ தொடர்ந்து நடத்திய விசாரணையில் நச்சுத்தன்மை கொண்ட இருமல் மருந்தை தயாரித்த நிறுவனம் தணிக்கை செய்யப்படவே இல்லை என்பதும் மருந்து உற்பத்தியாளர்களுக்கான போர்ட்டலிலும் அது பதிவு செய்யவில்லை என தெரிய வந்துள்ளது. மேலும் W H O good manufacturing practice சான்றிதழ் இல்லாமல் பல ஆண்டுகளாக நிறுவனம் செயல்பட அனுமதித்ததற்காக மத்திய மருந்து ஒழுங்குத்துறை ஆணையம் தமிழக அதிகாரிகளை கடுமையாக சாடியுள்ளது. மேலும் மாநில அரசு மத்திய குழுவுடன் ஒத்துழைக்கவில்லை எனவும் தேவையான தகவல்களை மருந்து கட்டுப்பாட்டாளர் பகிர்ந்து கொள்ளவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளது. உற்பத்தி அனுமதி வழங்கப்பட்ட மருந்து நிறுவனத்தின் செயல்பாடுகளை மாநில அதிகாரிகள் முறையாக கண்காணிக்க தவறிவிட்டனர் என்றும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை ஆணையம் முன்வைத்தது. இருமல் மருந்தில் சேர்க்கப்பட்டிருக்கும் டைஎத்திலீன் கிளைக்கால் மனிதர்களுக்கு கடுமையான சிறுநீரக பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு மற்றும் நரம்பு மண்டலத்திற்கு சேதம் ஏற்படுத்தக்கூடியது என ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் தொழிற்சாலையும் மிகவும் மோசமான நிலையில் இருப்பது கண்டறியப்பட்டது. காஞ்சிபுரத்தில் செயல்பட்டு வந்த தொழிற்சாலையில் நடத்தப்பட்ட ஆய்வில் பில் செய்யப்படாத டிஇஜி கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனுமதிக்கப்பட்ட ஜீரோ புள்ளி ஒன்று சதவீதம் டிஇஜிக்கு பதிலாக நாற்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி எட்டு சதவீதம் பயன்படுத்தியது தெரிய வந்துள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகளை கண்காணிக்க தேசிய அளவிலான போர்ட்டல் உருவாக்கப்பட்டது. அதிலும் ஸ்டேஷன் பதிவு செய்யவில்லை. கடந்த அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மருந்துகள் பற்றி தகவலை வழங்குமாறு அனைத்து மாநிலங்களுக்கும் கூகுள் படிவம் ஒன்று பகிரப்பட்டது. அதிலும் எதுவும் பதிவு செய்யவில்லை. மேலும் மத்திய மருந்து ஒழுங்குத்துறை ஆணையத்தின் சுகம் போர்ட்டலிலும் இந்த நிறுவனம் பதிவு செய்யவில்லை. ஆனால் சட்டப்படி மருந்து நிறுவனங்கள் இதில் பதிய வேண்டியது கட்டாயம். அக்டோபர் மூன்றாம் தேதி காஞ்சிபுரத்தில் உள்ள தொழிற்சாலையில் ஆய்வு செய்ய மத்திய குழு வந்தபோது மாநில மருந்து அதிகாரிகள் ஆஜராகவில்லை. ஆனால் அதே இரவில் இருமல் மருந்தில் நாற்பத்தி எட்டு சதவீதம் டிஎச்ஏ இருப்பதாக கூறி இருமல் மருந்து தொழிற்சாலைக்கு சீல் வைத்தனர். இந்நிலையில் சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை கூட்டரங்கில் செய்தியாளர்களை சந்தித்த போதும் இது தொடர்பான கேள்விக்கு மா சுப்பிரமணியன் பதிலளித்தார். பொதுவாக குற்ற சம்பவங்கள் எங்கு நடந்ததோ அந்த மாநில காவல்துறையினரை நடவடிக்கையினை எடுப்பார்கள். அக்டோபர் ஒன்றாம் தேதி நிகழ்வு நடைபெற்றவுடன் தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசு முதன்மை செயலாளர் அவர்கள் கோல்ட்ரிப் சிரப் என்ற மருந்தை ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கிறார். அதில் டை எத்திலீன் கிளைக்கால் அளவு ஒரு சதவீதம் கூட இருக்கக்கூடாது என்ற நிலையில் நாற்பத்தி எட்டு சதவீதம் அதிகமாக இருப்பது கண்டறியப்பட்டு உடனடியாக மத்திய பிரதேச அரசுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. ஆனால் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த சுகாதார அலுவலர்கள், ஒன்றிய அரசின் அலுவலர்கள் இது நல்ல மருந்து என்று குறிப்பிட்ட நிலையிலும் தமிழ்நாடு அரசுதான் இது நச்சுத்தன்மை அதிகமுள்ள மருந்து என்று கண்டுபிடித்தது. மற்ற மாநிலங்களிலும் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்றும் ஒடிசா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களுக்கும் இதன் விவரங்கள் அனுப்பப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் மருத்துவ சேவை கழகம் இந்த மருந்தினை கொள்முதல் செய்வதில்லை. தனியாரும் இந்த மருந்தினால் பாதிக்கப்படக்கூடாது என்று உடனடியாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் சம்பவம் நடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு உற்பத்தி நிறுத்துவதற்கான ஆணை கொடுக்கப்பட்டுள்ளது. பத்து நாட்களில் அவர்கள் பதில் வழங்க வேண்டும், இல்லையென்றால் அவர்களின் உரிமம் ரத்து செய்யப்படும் என்றும் அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குற்ற நடவடிக்கைக்கான அறிவிப்பு கொடுக்க சென்ற போது அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் தலைமறைவாகிவிட்டார். இருந்தாலும் தமிழ்நாடு அரசின் காவல்துறையின் உதவியுடன் மத்திய பிரதேச அரசு காவல்துறை அந்த உரிமையாளரை கைது செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அந்த நிறுவனம் இனிமேல் இயங்காத வகையில் முழுமையாக மூடுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் மருந்து உற்பத்தி செய்யும் நிலையங்களில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்பது கட்டாயமாகும். கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒன்றிய அரசின் மருந்து ஆய்வு செய்யும் குழுவினர் எந்த விதமான ஆய்வையும் மேற்கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக அந்த மருந்தினை ஆய்வு செய்யாத இரண்டு முதுநிலை மருந்து ஆய்வாளர்களை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இவ்வளவு நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுத்த காரணத்தினால் பல்வேறு மாநிலங்களில் ஏற்பட இருந்த உயிரிழப்பு தடுக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் ஏறத்தாழ நூறு நாடுகளுக்கும் பனிரெண்டாயிரம் கோடியிலிருந்து பதினைந்தாயிரம் கோடி வரை மருந்து ஏற்றுமதி வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் மற்றும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் உள்ளது. தற்போது நடந்த இந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகும். இதனை அரசியலாக்கி பொது விவாதங்களில் அதிகமாக விவாதிப்பது என்பது நாகரிகமாக இருக்காது என்பதை எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சிஏஜி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்கள் குறித்தும் பதில் சொல்ல வேண்டியவர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆவார் என்றும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.